இதற்கு முன்பு நடந்த சம்பவம் கள்ளச்சாராயம் மற்ற சம்பவத்தெல்லாம் அதிகாரிகள்லாம் மாற்றப்பட்டாங்க, அவர்களெல்லாம் பணியிடை நீக்கம் இதெல்லாம். இந்த சம்பவத்துல வந்து இந்த மாதிரி தடுத்துக்கலாம் எல்லாரும் சொல்றாங்க. அதுல இது வரைக்கும் எந்த நடவடிக்கை அதிகாரிகள்
சார், நீங்க ஒரு விஷயம் பிரதர், நீங்க எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் யாருங்க? என்ன தவறாவே சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாரும் யாருங்க அது?
இப்ப இதுல
எல்லாரும் நீங்க ஒரு விஷயம் புரியுங்க, எல்லாரும் சொல்றாங்க. உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க பிஜேபி சார்ந்தவங்க, அதிமுக சார்ந்தவங்க, டிவிகே சார்ந்தவங்க, இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவங்க சொல்ற கருத்துல எல்லாருமா? எல்லாரும்னா யாரு? மக்கள் தாங்க எல்லாரும். மக்கள் தானே எல்லாரும். எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்கிறது நீங்க சமூக வலைத்தளத்துல பாருங்க, டிவி விவாதத்துல பாருங்க, பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பாருங்க, எவ்வளவு பேர் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
பொதுவா
நீங்க அதாவது என்னன்னா பொதுவா என்ன ஒரு லோக்கல் பொதுவா நீங்க என்ன எடுத்துக்கிறீங்கன்னா, இப்ப தம்பி கேட்ட மாதிரி தான் 10 பேர் ஒரு நெகட்டிவா சொன்னாங்கிறது அது ஒரு செய்தியா கூட வந்து நீங்க அது ஒரு கேள்வியா எடுக்கிறங்கிறது, அது இருந்தா கூட நாங்க சரி செய்யறோம்னு தான் சொல்றோம்.
இல்ல, இதற்கு முன்னாடி அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு.
நான் 10 பேர் சொல்லக்கூடிய கருத்தா இருந்தாலும் நாங்க செவி சாய்க்கிறோம் தான் சொல்றோம். அதை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் தான் சொல்றோம். அதுல அரசு மாட்டு கருத்தை நாங்க சொல்லல. அதனால எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு அரசியல் கட்சி சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஒரு அரசியல் கட்சி சார்பாக முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாருடைய கருத்துக்கள் அல்ல. அது அவர்களுக்கான கருத்துக்கள், அது அவருடைய பங்கா இருக்கலாம். அது அவங்க நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறது நம்மளுடைய தவறு. அது எப்படி ஒரு எதிர்கட்சி வந்து நம்மளை பாராட்டுவாங்க? எப்படி ஒரு எதிர்கட்சி வந்து இது சிறப்பா செஞ்சாங்கன்னு எப்படி சொல்லுவாங்க? இப்ப அவங்க அந்த இடத்துல அரசியல் செய்யணும், அதுக்கான கருத்துக்களை அவங்க முன்னெடுப்பாங்க. அதுதான் இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான சூழல். அரசு எந்த அளவுக்கு செயல்பட்டது, முதலமைச்சர் எந்த அளவுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்தாங்க, இதுல அரசினுடைய பங்கு எந்த அளவுக்கு மிக சிறப்பா இருக்கு, எந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நேரத்துல அரசு உதவிகளை செய்தது என்பதுதான் நீங்க முதல்ல நின்று கவனிக்க வேண்டிய ஒரு பங்கு. எதனால் இந்த நிலைமை ஏற்பட்டது, யாரால் இந்த நிலைமை ஏற்பட்டது, யாரிடத்தில் இந்த கேள்விகளை கேட்கணும். 5 கேள்வி முன் வச்சிருக்கணும். அங்க 12 மணிக்கு கூட்டம்னு அறிவிச்சு 3 மணிக்கு லெட்டர் கொடுத்துருக்கீங்க. நீங்களே பவரை கட் பண்ணி சொல்லி லெட்டர் கொடுத்துருக்கீங்க. ஆனா நீங்களே வந்து 7 மணி நேரம் லேட்டா வந்திருக்கிறீங்க. லேட்டா வந்தது இல்லாம 500 மீட்டருக்கு முன்னாடியே வண்டிக்குள்ள போயிட்டீங்க. 500 மீட்டர் வரைக்கும் வண்டிக்கு வெளியில வரல, வண்டிக்கு மேலையும் வரல. கூட்ட நெரிசல் இருக்குன்னு காவல்துறை சொல்லியும் வண்டி உள்ள கூட்ட நெரிசலுக்குள்ள வண்டியை கொண்டு போய் உள்ள சேர்த்திருக்கிறீங்க. உங்களுடைய பாதுகாவலரோ உதவியாளரோ மேல வந்து பொதுமக்கள் வந்து பாதிக்கிறாங்க, பெண்கள் சாஞ்சி விழுகிறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க பேச்ச தொடர்றீங்க. நீங்களே ஆம்புலன்ஸை கூப்பிடுறீங்க. ஆம்புலன்ஸ் வந்த பிறகு நீங்க போறியா நண்பான்னு கேக்குறீங்க. அந்த ஆம்புலன்ஸை நீங்களே அனுப்புறீங்க. அங்க ஆம்புலன்ஸ் எங்க இருந்து வந்ததுன்னு நீங்களும் ஒரு கேள்வி கேட்கறீங்க. ஆக இது எல்லாம் யாரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி, இதெல்லாம் யார் விளக்கம் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அப்ப அவங்க கிட்ட இந்த கேள்விகள்லாம் முன் வச்சு அந்த அவங்கள நீங்க தொடர்பு கொண்டு இதற்கெல்லாம் உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்க. 7 மணி நேரம் ஏன் லேட் ஆச்சு, ஏன் நீங்க வண்டிக்குள்ள 500 மீட்டருக்கு முன்னாடி உள்ள போனீங்க, வண்டி கொண்டே நிறுத்தி 10 நிமிஷம் வரைக்கும் ஏன் மேல வரல, இதெல்லாம் அவர்களிடத்தில் கேட்டு அவர்கள் சொல்ல வேண்டிய நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அவங்க இடத்துல இருக்கு. நான் இப்பொழுதும் இறுதியா சொல்றேன், அரசியலாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம்.